ரொம்ப அருமையான பாயிண்ட் தான் சொல்லியிருக்காரு. ஆனா யாரு சொல்றாங்க அப்படிங்கறதா இம்பார்ட்டன்ட். யார் இந்த துரை வைகோ? அவர் என்ன சாதிச்சிருக்காரு? முதல்ல அவர் எந்த கட்சியில இருக்காரு? அண்ணாமலையினுடைய இந்த போக்கு அண்ணாமலைக்கும் அவருடைய கட்சிக்கும் நல்லதல்ல அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா நீங்க புரிஞ்சுக்கணும் அதனுடைய உள்ளர்த்தம் என்ன அப்படின்னு. அண்ணாமலைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் இடைப்பட்ட அந்த ஒரு கருத்து மோதலை எப்படி அண்ணாமலை கையாண்டாரோ, எப்படி எடப்பாடி பழனிசாமி கையாண்டாரோ அந்த விஷயத்துல இவருக்கு உடன்பாடு இல்லை. அண்ணாமலைக்கு அறிவுரை கூறுவதற்கு முன்னால நீங்க ஏதாவது சாதிச்சு காட்டுங்க. அதே மாதிரி ஒரு பக்குவம் இல்லாத ஒரு தன்மை அவருக்கு இருக்கு அப்படிங்கறத நம்ம அவருடைய அந்த திருச்சி கூட்டத்திலே பார்த்தோம். திருச்சி கூட்டத்துல கே என் நேரு எல்லாம் உட்கார் உட்காருன்னு சொன்னதுக்கு அப்புறம் கூட இவர் ஏதோ பேசிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறமா அழ ஆரம்பிச்சாரு, கண்ணுல க கண்ணீர் வடிச்சாரு. அந்த பழைய திராவிட பல்லவி இருக்கே, அந்த பழைய பல்லவியே நீங்க என்ன பாடிக்கிட்டு இருந்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு எந்த விதத்திலையும் உங்க மனப்பக்குவமே வராது. அதாவது ஒரு புதிய மாற்று சிந்தனை வரணும் சார். அவர் சொல்றாரு, மும்மொழி கொள்கை வந்து தமிழ்நாட்டுக்கு உகந்ததல்ல, மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிறாரு. நான் கேட்கிறேன் ஏன் அப்படின்ட்டு. மும்மொழி கொள்கை இல்ல, பல்மொழி கொள்கையை நம்ம ஏத்துக்கணும் தான் நான் சொல்றேன். முக்கியமான ஒரு மொழியை நாம வந்து புறக்கணிக்கிறோம். ஹிந்தி தெரியாது போடா, ஆஹ் சமஸ்கிருதம் தேவ பாஷை, செத்து போகிற பாஷை கிடையவே கிடையாது. அரசு மாணவர்கள் மற்ற மொழிகளை கற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்ட்டு இவங்க வந்து அவங்களுக்கு இருக்கிற அடிப்படை உரிமையே அவங்க பறிக்கிறாங்க. அந்த டிஎம்கே ஏடிஎம்கே அரசியல்வாதிகள் நடத்துகிற பள்ளிக்கூடங்கள்ல எல்லாமே தமிழ்ல பேசினா ஃபைன் போடுவாங்க சார். நான் பாத்திருக்கேன் சார் அதை. பக்கத்துல இருக்கிற கன்னடா, மலையாளம், தெலுங்கு, மராட்டி, துளு, கொங்கிணி இது மாதிரி எல்லாம் படிக்கலாமே. அதெல்லாமே திராவிட மொழிகள் தானே. நீங்க தான் திராவிடம் திராவிடம்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்கல்ல.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு Vasudevan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் நாரதர் மீடியா நேயர்களுக்கு வணக்கம்.
ஜி, வாரிசு அரசியலை ஒழித்த, இது கொஞ்சம் இதா இருக்கலாம், துரை வைகோ அவர்கள் வந்து சொல்கிறார், அண்ணாமலை போன்ற படித்தவர்கள் எல்லாம் வந்து அரசியல்ல முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார். இந்த கருத்தை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
ரொம்ப அருமையான பாயிண்ட் தான் சொல்லியிருக்காரு. ஆனா யாரு சொல்றாங்க அப்படிங்கறதா இம்பார்ட்டன்ட். யார் இந்த துரை வைகோ? அவர் என்ன சாதிச்சிருக்காரு? முதல்ல அவர் எந்த கட்சியில இருக்கார்? அரசியல் அவருடைய அனுபவம் என்ன? அவருக்கு என்ன பக்குவம் இருக்கு? என்ன முதிர்ச்சி இருக்கு? அவர் இது வரைக்கும் என்ன சாதிச்சிருக்காரு? அதன் அடிப்படையில் தான் இது அமைகிறது. அவரை அவருக்கு அவர் ஏதோ பிரஸ் கான்பரன்ஸ்ல பேசிட்டு இருக்கும்போது நிருபர்கள் கேட்ட கேள்விக்கு இந்த மாதிரி அவங்க சொல்றாங்களே, அவங்களை இவங்களும் அடிக்கிறாங்களேன்னு ஒண்ணு இவர் அது மாதிரி சொல்லிட்டாரு. அண்ணாமலை போன்ற படித்த இளைஞர்கள் அரசியலில் மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும். அது ரொம்ப கரெக்ட் தான். ஆனா கூடவே அவர் இன்னொன்னு என்ன சொல்லிருக்காரு நீங்க பாருங்க. அவர் வந்து அண்ணாமலை அண்ணாமலையினுடைய இந்த போக்கு அண்ணாமலைக்கும் அவருடைய கட்சிக்கும் நல்லதல்ல அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா நீங்க புரிஞ்சுக்கணும் அதனுடைய உள்ளர்த்தம் என்ன அப்படின்னுட்டு. அதாவது அண்ணாமலைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் இடைப்பட்ட அந்த ஒரு கருத்து மோதலை எப்படி அண்ணாமலை கையாண்டாரோ, எப்படி எடப்பாடி பழனிசாமி கையாண்டாரோ, அந்த விஷயத்துல இவருக்கு உடன்பாடு இல்லை, அந்த அண்ணாமலையினுடைய அந்த பேச்சில் உடன்பாடு இல்லை அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்றாரு. நான் என்ன கேட்கிறேன், அண்ணாமலைக்கு அறிவுரை கூறுவதற்கு முன்னால நீங்க ஏதாவது சாதிச்சு காட்டுங்க. மாது மதிமுக இன்னைக்கு எங்க இருக்கு, எப்படி இருக்கு அந்த கட்சி? எப்படியோ ஆரம்பிச்ச கட்சி, ஐயோ டிஎம்கே விட பெருசா வளர்ந்திருக்க வேண்டிய கட்சி இன்னைக்கு தேஞ்சு கட்டரும்பா போய் அதே எந்த டிஎம்கேக்கு எகென்ஸ்டா ஆரம்பிச்சாரோ அந்த கட்சியினுடைய காலடிகள்ல சரணாகதி அடைஞ்சிட்டாங்க இவங்க. துரை வைகோ ஆஹ் வைகோனுடைய புதல்வன், அவருக்கு எந்த தகுதியில அந்த கட்சியில இடம் கொடுத்தாங்க, எப்படி அவர் தலைவர் ஆனாரு, எப்படி அவருக்கு எம் எம்பி போஸ்ட் கிடைச்சது அப்படிங்கிறது இன்னொரு பெரிய கேள்வி. அதே மாதிரி ஒரு பக்குவம் இல்லாத ஒரு தன்மை அவருக்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம அவருடைய அந்த திருச்சி கூட்டத்திலே பார்த்தோம். திருச்சி கூட்டத்துல கே என் நேரு எல்லாம் உட்கார் உட்காருன்னு சொன்னதுக்கு அப்புறம் கூட இவர் ஏதோ பேசிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறமா அழ ஆரம்பிச்சாரு, கண்ணுல க கண்ணீர் வடிச்சாரு. அதாவது நான் என்ன சொல்ல வரேன், உங்களுக்கு பக்குவம் எப்படி வரும், அடுத்தவங்களுக்கு நீங்க எப்போ அட்வைஸ் பண்ணலாம் அப்படின்னா பக்குவம் வந்த பிறகுதான் அட்வைஸ் பண்ணணும். பக்குவம் எப்போ வரும்? நீங்க நிறைய சாதிக்கணும், நிறைய மக்களை போய் பார்க்கணும், உங்களுடைய புதிய புதிய கருத்துக்களை சொல்லணும். இன்னும் அந்த பழைய பஞ்சாங்கத்தையே படிச்சுட்டு இருக்க கூடாது. அந்த பழைய திராவிட பல்லவி இருக்கே, அந்த பழைய பல்லவியே நீங்க என்ன பாடிக்கிட்டு இருந்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு எந்த விதத்திலையும் உங்க மனப்பக்குவமே வராது. அதாவது ஒரு புதிய மாற்று சிந்தனை வரணும் சார். மாற்று சிந்தனையே இல்லாம நீங்க திருப்பி இதே திராவிட க இத கொள்கையை பத்தியே பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னு சொன்னா உங்களுடைய பேச்சுகளுக்கு என்ன வேல்யூ இருக்கும்? யார் உங்களை மதிக்க போறாங்க? அவர் சொல்றாரு, மும்மொழி கொள்கையை வந்து தமிழ்நாட்டுக்கு உகந்ததல்ல, மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிறாரு. நான் கேட்கிறேன் ஏன் அப்படின்ட்டு. மும்மொழி கொள்கை இல்ல, பல்மொழி கொள்கையை நம்ம ஏத்துக்கணும் தான் நான் சொல்றேன். அதே மாதிரி புதிய கல்வி கொள்கையில வந்து ஹிந்தி சமஸ்கிருதத்தை திணிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. எங்க திணிக்கிறாங்க? உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு புரிதல் இருக்கா மிஸ்டர் துரை வைகோ? எந்த இடத்துலயுமே ஹிந்தி சமஸ்கிருதத்தை படித்துத்தான் ஆக வேண்டும் அப்படின்னுட்டு புதிய கல்விக் கொள்கையில ரெண்டாயிரத்தி இருபது புதிய கல்விக் கொள்கையில எங்கேயுமே சொல்லிட்டு இல்ல. அப்பாவும் கூட இதே சொல்றாரு. அப்பாவும் என்ன சொல்றாரு? சமஸ்கிருதம் படிச்சவங்க இருபத்தஞ்சாயிரம் பேர் தான் இருக்கிறாங்க, தமிழ் படிச்சவங்க எல்லாம் பத்து கோடி பேர் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது சமஸ்கிருதத்தை நாங்க ஏன் படிக்கணும் அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ மு க ஸ்டாலின் என்ன பண்றாரு, பிரெஞ்சு பாஷை பிரெஞ்சு பாஷைக்கே ஒரு ஒப்பந்தம் போடுறாரு பள்ளிக்கூடத்துல காலேஜ்ல கத்துக் கொடுக்கறதுக்கு. அப்போ பிரெஞ்சு பாஷை எப்படி படிப்பீங்க? பிரெஞ்சு பாஷை எவ்வளவு பேர் தமிழ்நாட்டுல பேசிக்கிட்டு இருக்கான். பாண்டிச்சேரியில அந்த பழைய பிரெஞ்சுக்காரர்கள் அவங்களுடைய சந்ததியினருக்கு கொஞ்சம் தெரியுமே தவிர அவங்களுக்கு இன்னும் பிரான்ஸ் கூட கனெக்ஷன் இருக்கு, அதனால அவங்க படிக்கிறாங்க. தமிழ்நாட்டுல எவ்வளவு பேருங்க பிரெஞ்சு படிக்கிறாங்க? அப்போ நீங்க பிரெஞ்சு மட்டும் படிக்க முடியும்? அதே மாதிரி உருது, எவ்வளவு ஸ்கூல்ஸ்ல உருது படிக்கிறாங்க தெரியுமா? தமிழே கிடையாது. சில ஸ்கூல்ஸ்ல எல்லாம் தமிழே சொல்லிக் கொடுக்க மாட்டேன்றாங்க. உருது, அதாவது உருது, பிரெஞ்சு இதெல்லாமே வெளியில இருந்து வந்த மொழிகள். ஆனா நம்ம மண்ணிலே விளைந்த மொழி தான் சமஸ்கிருதம், ஹிந்தி எல்லாம். நாளைக்கு தமிழ்நாட்டுல இருந்து நீங்க கும்மிடிப்பூண்டி தாண்டி போனீங்க சொன்னா ஹிந்தி பேசித்தான் ஆகணும். நாளைக்கு தமிழனுக்கு வந்து தமிழ்நாட்டுலதான் வேலை கிடைக்குங்கிறது ஒரு உத்தரவாதம் கிடையாது. அவன் எங்க வேணாலும் போய் பொழைச்சுக்கலாம். நாகாலாந்துல கூட போய் பொழைச்சுக்கலாம். அங்க கூட மணிப்பூர்ல போய் ஆஹ் வேலைக்கு சேர்ந்தாலும் கூட உங்களுக்கு ஹிந்தி பேச வேண்டியதா இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு முக்கியமான ஒரு மொழியை நாம வந்து புறக்கணிக்கிறோம். ஹிந்தி தெரியாது போடா, ஆஹ் சமஸ்கிருதம் தேவ பாஷை, செத்து போகிற பாஷை கிடையவே கிடையாது. சமஸ்கிருதம் செத்து போகவே முடியாது. ஏன்னா சமஸ்கிருதம் செத்து போச்சுன்னு சொன்னா பாக்கி எல்லா லாங்குவேஜஸும் செத்து போயிடும். சமஸ்கிருதம் தான் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு மொழி. ஆங்கிலமோ பிரெஞ்சோ உருதுவோ தமிழோ கிடையாது. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கு அந்த தொழில்நுட்பம் ரெகக்னைஸ் பண்ணக்கூடிய ஒரே ஒரு மொழி சமஸ்கிருத மொழி. இதெல்லாம் ஒண்ணுமே தெரியாம நம்ம பாட்டு பேசிக்கிட்டு இருக்கோம். அதனால வைகோ என்ன பண்ணணும், இந்த மும்மொழி கொள்கையை கொண்டு வரணும். நம்ம வந்து இந்த இருமொழி கொள்கையை இவ்வளவு வருஷமா கொண்டு வந்து நம்ம தமிழ் மாணவர்களுக்கெல்லாம் வந்து அநியாயம் பண்ணிட்டோம். இனிமேலாவது நம்ம வந்து இந்த கொள்கையை மாற்ற வேண்டும் அப்படின்னு ஒரு புதிய முயற்சி கொண்டு வரணும். புதிய கோணத்துல திங்ஸை பார்க்கணும், புதிய சிந்தனையை கொண்டு வரணும் சார். அப்போதான் அவருக்கு வந்து அரசியல்ல எதிர்காலம் இருக்குமே தவிர இந்த மாதிரி ப பத்தாம் அந்த பழைய பஞ்சாங்கத்தை படிச்சுட்டு இருந்தோம்னா எந்த வேல்யூவும் இருக்காது. அதனாலதான் சொல்றேன், அண்ணாமலைக்கு அறிவுரை சொல்வதற்கு முன்னால உங்களுடைய தகுதியை நீங்கள் வளர்த்து கொள்ளுங்கள். துரை வைகோ
ஜி, நீங்க சொன்ன மாதிரி இப்ப பாஜக மூத்த தலைவராக இருக்கக்கூடிய H ராஜா அவர்களும் என்ன சொல்கிறாருன்னா, பொன்முடி இந்த மொழியெல்லாம் எதிர்க்க நீங்க யாரு, சமஸ்கிருதம் ஹிந்தி எல்லாம் ஆல்ரெடி உங்க தலைவரோட மகள் நடத்தக்கூடிய சன்சைன் ஸ்கூல்லயே இருக்கு, அதை போய் நீங்க தடுத்து நிறுத்த முடியுமா அப்படின்னு சொல்லி கூட ஒரு கேள்வியை முன்வைத்திருக்கிறார். அதை பார்த்திருந்தீங்களா ஜி?
ரொம்ப கரெக்ட். ஆக்சுவலி இந்த மாதிரி இவங்க நடத்துற பள்ளிக்கூடங்கள் எல்லாமே எல்லாருமே ஒரு லட்சம் ரூபா கொடுத்தாதான் எல்கேஜி யூகேஜிலையும் சேர முடியுங்கிற நிலைமை. இதெல்லாம் வந்து நம்ம மாதிரி காமன் பீப்புளுக்கு, ஒரு சாதாரண பாமரனுக்கெல்லாம் அந்த பள்ளி கல்வியெல்லாம் படிக்க முடியாது. அரசு பள்ளிகள்ல வேணும்னே இவங்க வந்து அரசு மாணவர்கள் மற்ற மொழிகளை கற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்ட்டு இவங்க வந்து அவங்களுக்கு இருக்கிற அடிப்படை உரிமையே அவங்க பறிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி இந்த ஸ்கூல்ஸ்ல எல்லாம் இந்த டிஎம்கே ஏடிஎம்கே அரசியல்வாதிகள் நடத்துகிற பள்ளிக்கூடங்கள்ல எல்லாமே தமிழ்ல பேசினா ஃபைன் போடுவாங்க சார். நான் பார்த்திருக்கேன் சார். அதை தமிழ்ல பேசினா ஃபைன். ஏன்பா, தமிழ் உங்க தாய்மொழி தானே. ஆனால் புதிய கல்விக் கொள்கை என்ன சொல்றாங்க, எட்டாம் கிளாஸ் வரைக்கும் தமிழ்ல படிங்கன்னு தான் சொல்றாங்க. எட்டாம் கிளாஸ் வரைக்கும் தமிழ்ல படிங்க, தமிழ் மொழி உங்களுடைய தாய்மொழியில நீங்க படிங்க. தாய்மொழியில நீங்க படிச்சாதான் உங்களுக்கு வந்து எல்லாமே கரெக்டா புரியும். அதுக்கப்புறமா மத்த சைடு பை சைடு மத்த லாங்குவேஜஸ் படிங்க அப்படின்னு சொல்றாங்க. அது ரெண்டு ரெண்டு லாங்குவேஜ் தான். ஒண்ணு தாய்மொழி, இன்னொன்னு ஆங்கிலம் படிச்சுக்கோங்க.
மூணாவதாக உங்களுக்கு விரு எந்த இது விருப்பமோ, இப்போ உங்களுக்கு ஹிந்தி வேண்டாம், சரி, உங்களுக்கு ஹிந்தினாலே ஒரு மாதிரி அலர்ஜி, சமஸ்கிருதம்னா அதை விட ஜாஸ்தி அலர்ஜி, ஏன்னா அது தேவ பாஷை. இந்து இது நூல்கள் எல்லாமே, அதாவது மத நூல்கள் வேத நூல்கள் எல்லாமே வந்து சமஸ்கிருதத்துல தான் எழுதியிருக்கு. ஸ்லோகங்கள் ஸ்தோத்திரங்கள் எல்லாமே சமஸ்கிருதத்துல தான் எழுதியிருக்கு. அது வந்து எங்கோ ஆரிய பார்ப்பன மொழி அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இவங்க வந்து திரிச்சு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அது வேண்டாம், ஹிந்தி வேண்டாம். ஹிந்தி வந்து ஒரு சாதாரண பானிபூரி விற்கிறவன் பேசுற லாங்குவேஜ், உங்களுக்கு அதுவும் வேண்டாம். ஒரிசால இருந்து நம்ம தமிழ்நாடுக்கு கக்கு, பீகார்ல இருந்து கக்கூஸ் கழுவுறதுக்கு வராங்கன்னு சொன்னாங்கல்ல தயாநிதி மாறன், அந்த மாதிரி சாதாரண மக்கள் பேசுகிற ஒரு மொழி, அந்த மொழியை நீங்க ஏங்க கொச்சப்படுத்துறீங்க? சரி, அந்த மொழி கூட வேண்டாம். பக்கத்துல இருக்கிற கன்னடா, மலையாளம், ஆஹ் தெலுங்கு, மராட்டி, துளு, கொங்கிணி, இது மாதிரி எல்லாம் படிக்கலாமே. அதெல்லாமே திராவிட மொழிகள் தானே. நீங்க தான் திராவிடம் திராவிடம்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்கல்ல. இப்போ இந்த மொழிகள் எல்லாமே திராவிட மொழிகள் தான். தமிழ் மொழி மட்டுமே திராவிடம் ஆகாது. திராவிடம் அப்படின்னு சொன்னா மகாராஷ்டிரால இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இது இடைப்பட்ட பகுதியில எவ்வளவு பாஷைகள் இருக்கோ மொழிகள் இருக்கோ அது எல்லாமே திராவிட மொழி தான். அப்படி இருக்கும்போது ஆந்திராவை தொட்ட பகுதிகளில் இருப்ப இருக்கிற பள்ளிகள்ல தெலுங்கு கத்துக் கொடுக்கலாம். கன்னடாவை கர்நாடகாவை தொட்ட பகுதிகளில் இருக்கிற, கேரளாவை தொட்ட பகுதிகளில் இருக்கிற பள்ளிக்கூடங்கள்ல மலையாளம் கன்னடா கத்துக் கொடுக்கலாம், தப்பே கிடையாது. ஆனால் இது வேணும்னே அந்த இருமொழி, அதாவது சார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு அறுபத்தாறுல நான் வந்து அஞ்சாம் கிளாஸ் ஆறாம் கிளாஸ்ல இருக்கும்போது அந்த இந்திய அஜிடேஷன் போராட்டங்கள்லாம் நடந்த போது ஒரு இருமொழி கொள்கை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லிச்சு. ஸ்டேட் கவர்மெண்ட்டும் அதுல ரொம்ப விடாப்படியா இருந்தாங்க. ஆனால் அந்த ஹிந்தி ஹிந்தி மொழியை வச்சு அரசியல் தான் பண்றாங்களே தவிர தமிழ்நாட்டுல மேக்சிமம், அதாவது ஹிந்தி பிரச்சார சபான்னு ஒண்ணு இருக்காது, தட்சிண பாரத ஹிந்தி பிரச்சார சபான்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சதே மகாத்மா காந்தி தான். மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி என்கிற மகாத்மா காந்தி தான் ஆரம்பிச்சாரு தட்சிண பாரத ஹிந்தி பிரச்சார சபா. அந்த சபாவில நானும் படிச்சிருக்கேன் ஹிந்தி. ஓகே, நானும் வந்து மூணு பரீட்சை எழுதி பாஸ் பண்ணிருக்கேன். அந்த பரீட்சையில தமிழ்நாட்டுலதான் மூணு லட்சத்துக்கு மேல ஒரு ஒரு வருஷமும் ஜனங்கள் படிச்சுட்டு வராங்க, மாணவர்கள் படிச்சுட்டு வராங்க. வேற கர்நாடகாவிலேயோ கேரளாவிலேயோ ஆந்திராலேயோ தெலுங்கானாவிலேயோ அவ்வளவு அதிகமாக இல்லை. ஏன், என்ன காரணம் அப்படின்னு கேட்டா அங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாம் ஆட்டோமேட்டிக்கலி ஹிந்தி வந்து விடுறது, மூணாவது லாங்குவேஜா ஹிந்தி வந்து விடுறது. அப்படி இருக்கும்போது இந்த இருமொழி கொள்கையை இன்னும் பிடிச்சு வச்சுக்கிட்டு நீங்க அரசியல் பண்றது தவறு இல்லையா?
இதனால உங்களுக்கும் பிரயோஜனம் இல்லை, நம்ம மாணவர்களுக்கும் பிரயோஜனம் இல்லை. அதனால இந்த இருமொழி கொள்கை அப்படிங்கறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சாவது பஞ்சாங்கத்தை விட்டுட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு அறுபத்தாறு வருட பஞ்சாங்கத்தை தூக்கி கடைசி இதுல போட்டுட்டு கடப்புல போட்டுட்டு நீங்க ஒரு மும்மொழி கொள்கை அல்லது பன்மொழி கொள்கையை ஆதரிக்க வேண்டும் அப்படின்னு நான் எல்லா அரசியல்வாதிகளையும் எல்லா அரசியல் கட்சிகளையும் கேட்டுக்கொள்கிறேன்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, வணக்கம் விஜய்.